அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு 29/2/2024 முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பு அவற்றை எப்படி உறுதிப்படுத்துகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பின்படி உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ஒருவருடைய தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே சமயம் கிரகநிலைகளின் அமைப்பும் அதற்கு பக்க உறுதுணையாக செயல்படும் போது திட்டமிட்ட காரியங்களை மிக சிறப்பாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே சமயம் எவ்வளவுதான் சிறப்பான அமைப்பில் கிரகநிலைகள் சஞ்சரித்தாலும் சில நேரங்கள்ல நன்மைகள் கிடைப்பதில்லை. நம்மளுடைய நேயர்கள் பலர் தங்களுக்கு இனிய பலன் கிடைக்கிறது, ஆனால் அதே சமயம் சில நேரங்கள்ல ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சுகிறது என்று வருத்தப்படுவதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறதுங்க. இதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது நவ கிரகங்களின் அமைப்பில் முக்கியமான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக உள்ளதா இல்லையா, அதே சமயம் மிக குறுகிய நேரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்திரனின் அமைப்பும் எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது மட்டும்தான் அதனுடைய உண்மையான பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு செயல்பாட்டையும் தன்மையையும் அதீதமாக தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அப்படி எந்த கிரகநிலை எந்த விஷயத்தில் அதீத ஆழத்தையும் ஆளுமையும் செலுத்துகிறதோ அந்த கிரகநிலையின் செயல்பாட்டிற்கு ஏற்றாற்போல் நாம் பணிகளை மாற்றும் போது, திட்டங்களை மாற்றும் போது நிச்சயமாக வெற்றி கிட்டும். இல்லை என்றால் சில நேரங்களில் ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் உதாரணமாக இந்த தருணத்தில் மிக வலுவாக சனி லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சனி ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறாரா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஆனால் அவர் கோல்சார விதியின் அடிப்படையில் மேசராசிக்காரர்களுக்கு அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் வீற்றிருப்பதால் சனியின் ஆதிக்கத்தில் உள்ள உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக நல்ல வளர்ச்சி கிடைக்குங்க. இந்த பணிகளில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றி கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதோடு எதிர்பார்க்கக்கூடிய புதிய சந்தர்ப்பங்களும் ஒத்துழைப்பும் மிக சாதகமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவேதான் சனி லாபத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய இடம் மாறுதல், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல அதிரடியான நன்மைகள் நிச்சயமாக லீப் ஆண்டு என்று சொல்லக்கூடிய இந்த வருடத்தில் ஏப்ரல் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதற்கு முன்னதாக பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு முன்னதாகவே பல நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் மிக வலுவாக அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் சரியான முடிவெடுக்கக்கூடிய தைரியத்தையும் ஆற்றலையும் கொடுக்கிறாருங்க. துணிச்சலுடன் பல பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சனியுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சூரியன் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது சூரியன் ஆளுமையையும் அதிகாரத்தையும் வழங்கக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறார். அவர் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளிலும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது எந்த காரியத்தை திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்தாலும் அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் மிக விரைவாக துல்லியமாக முடிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. உஷ்ண கிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் லாபத்தில் இருப்பதால் நிச்சயமாக உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் உங்களை விட்டு விலகுங்க. பல்வேறு விஷயங்கள்ல அதிரடியான வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் நட்பை கொண்டாடக்கூடிய வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் சூரியன் மற்றும் சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் புத ஆதித்ய யோகம் நிறைந்து கிடைக்கிறது. லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தாலும் அதை எளிதாக சமாளிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள்ல நல்ல ஒரு மதிப்பெண்ணுடன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது மிக வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது ஆறில் இருக்கிறாருங்க. திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் அதில் கேதின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கேது சாதகமற்ற முறையில் இருக்கும்போது திருமணம் நடைபெற்றாலும் அந்த இல்வாழ்வில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. ஆனால் தற்போது மிக வலுவாக இருப்பதால் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளையும் மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை மோட்சக்காரகரான கேது உறுதிப்படுத்துகிறார். எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்றவற்றை விலக்கி விடக்கூடிய அமைப்பிலும் வீற்றிருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான செவ்வாய் 10இல் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். திட்டமிட்டபடியே புதித நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பணிகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அவருடன் செவ்வாயுடன் இணைந்து சுக்கிரனும் சஞ்சரிக்கிறார். சுக்கிரனும் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு கலைத்துறை ரீதியான படைப்புகள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறதுங்க. பிப்ரவரி 29ஆம் தேதி முடிவதற்குள் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் திட்டமிட்ட வளர்ச்சியை நிச்சயமாக அடைய முடியும். அதேபோன்று அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகளிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். தேர்தல் வெற்றிக்காக வகுக்கக்கூடிய புதிய யூகங்கள் நல்ல முறையில் மிக சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறதுங்க. சந்திரன் மாறி மாறி சஞ்சரிப்பதால் சற்று நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சந்திரனின் அமைப்பு காரணமாக இப்படி பல கிரகநிலைகளின் அமைப்பு மேசராசிக்காரர்களுக்கு மிக வலுவாகவும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இருந்தாலும் கூட மிக முக்கியமான முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறார். குரு ஜென்ம ராசியில் வீற்றிருப்பது என்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாதுங்க. ஏனென்றால் குருவினுடைய ஆதிக்கம் குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், அரசியல், தொழில்துறை, கல்வி என அனைத்திலுமே குரு தனது ஆதிக்கத்தை செலுத்துகிறாருங்க. அவர் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளிலும் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். குரு முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருப்பதால் அவரிடம் இருந்து எந்த விதமான சிரமமும் கிடையாதுங்க. ஆனால் அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பில் இருப்பதால் தான் பல்வேறு விதமான தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு விரயத்தில் வீற்றிருக்கிறாருங்க. விரய ராகுவால் எதிர்பாராத விரய செலவுகளை அதீதமாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. சூரியன் மிக வலுவாக இருப்பதால் ஆரோக்கிய விரய செலவுகள் இல்லை என்றாலும் கூட தேவையில்லாத விரய செலவுகளை எதிர்கொள்வதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகும். அதனால் சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை மேசராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் இந்த கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து அதன்படி நம்மளுடைய செயல்பாடுகளை மாற்றினால் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையை கிரகநிலைகள் பக்க உறுதுணையாக செயல்பட்டு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேசராசிக்காரர்களுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் குரு தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குரு பகவான் வழிபாட்டை மேற்கொள்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும். என்றால் வியாழக்கிழமை அன்று மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். நல்ல பலன் மேசராசிக்காரர்களை தேடி வரும்.